பல ஆயிரம் பழமை வாய்ந்த பூட்டை மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கடைகள் ஏலம் விடுவதில் சிக்கல் கண்டுகொள்ளுமா கோவில் அறங்காவலர் துறை? கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள பூட்டை கிராமத்தில் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான மிகவும் பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் தேர் திருவிழா நடைபெறும் நிலையில் திருவிழாவிற்கு பொருட்களை விற்பனை செய்ய வரும் கடைகளுக்கு இந்து அறநிலைத்துறை மூலம் குத்தகை ஏலம் தொடர்ந்து குறிப்பிட்ட தனிநபருக்கு தொடர்ந்து விடுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் ஏலம் எடுக்கும் தனிநபர் அரசு நிர்ணயித்த தொகையை விட கூடுதலாக வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் கடையின் உரிமையாளர்கள் விலையை அதிகமாக விற்பனை செய்யும் விலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாக கூறப்படும் நிலையில் இந்த ஆண்டு கடை ஏலம் நடத்தாமல் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளே கடைகளுக்கான கட்டண தொகை நிர்ணயிக்க மற்றும் அறங்காவல்துறையே கட்டணம் வசூல் செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அமைச்சு அவங்களே வசூல் பண்ணலாம். இதனால் கோவில் ஃபேமஸ் ஆகிறதும் கோவிலுக்கு இன்னும் நிறைய கூட்டங்கள் வர்றதும் குறையுது. இப்போ வர வர பார்த்தீங்கன்னா கடைங்கள்லாம் கூட ரொம்ப குறைஞ்சிடுச்சு. இதனால் அறநிலைத்துறையும் மற்றவங்களும் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு.